வணக்கம். jothida ulagam நம்ம சேனலில் வாராந்திர ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். இந்த வாரம் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், யோகமாக இருக்கா அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனல் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ண நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மகர ராசி அன்பர்களே, கண்டிப்பாக எதிர்பார்த்த பணத்தை விட அதிகமாக உங்களுக்கு பணம் கையில் வருங்க. வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. கணவன் மனைவி அப்படின்றது குடும்பத்தில் மகிழ்ச்சியாக கண்டிப்பாக இருக்கும், கொஞ்சம் செலவுகளும் இருக்குங்க. அப்போது ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. நண்பர்கள் மற்றும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவி உங்களுக்கு அப்படின்ற விஷயங்கள் பண்ணுவாங்க. நல்லா கண்டிப்பாக ஒரு குலதெய்வம் அப்படின்ற விஷயங்கள், ஒரு இல்லாட்டி இப்போ ஒரு சுப யாத்திரை, ஒரு புனித பயணங்கள் அப்படின்ற விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயங்களில் புனித ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கண்டிப்பாக பணியும் உங்களுக்கு நல்லா சந்தோஷமாக உற்சாகமாக பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ஒரு பார்த்திங்கன்னா பதவி உயர்வு, ப்ரொமோஷனு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு செய்தி வரும். நல்லதாகவே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையுங்க. வியாபாரம் அப்படின்ற விஷயங்கள் நடக்கும்போது அதில் கண்டிப்பாக லாபம் இருக்குது. கூட இருந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருப்பாங்க. நல்ல விஷயங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு யோகமாக தான் இருக்குங்க. அப்போ குடும்பத்தில் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது சிரமம் கஷ்டம் கஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அலுவலகம் அப்படின்ற விஷயங்கள் வரும்போது உங்களுக்கு தேவையான சலுகைகள் கிடைக்கும். அதனால் வேலையை சுமூகமாக நல்லா முடிப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். நல்ல பேர் புகழ் அந்த வாரம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாரமாக உங்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்கிறது பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. அதிர்ஷ்ட எண் அப்படின்ற விஷயங்கள் சொல்லும்போது ரெண்டு ஆறு இந்த ரெண்டு எண்ணை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கண்டிப்பாக இருக்கும். சந்திராஷ்டமம் அப்படின்ற விஷயங்கள் சொல்லும்போது இருபதாம் தேதி பிற்பகுதி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த மூன்று நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அந்த நாளில் வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும், ஏதாவது ஒரு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். இறை வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் நம்ம பண்ணணும். அது மாதிரியான பண்ணிங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காதுங்க. வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது பெருமாள், அந்த அதை பார்த்தீங்கன்னா பெருமாள் பெருமா அந்த கடவுளை வழிபடும் போது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல வாரமாக கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இதுபோல் தொடர்ச்சியாக நம்ம ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்கள் நிறைய கொடுத்துட்ருக்கேன். டெய்லியுமே நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே லைவ் அப்படின்ற விஷயத்தில் ஒரு ஜாதக பலன் விளக்கமும் சொல்லிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.